சாமியார் பேச்ச தட்டாத கண்ணழகி நடிகை. கல்யாணம் செஞ்சதோட பின்னணி பயில்வான் ரங்கநாதன் யார சொல்றாரு தெரியுமா? எண்பதுகள் காலகட்டத்துல தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகையா இருந்தவங்க நடிகை மாதவி. பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய மாதவி கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவை விட்டு விலகி குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு தேவதைகள் மாதிரி மூணு பொண்ணுங்க இருக்கக்கூடிய நிலையில பயில்வான் ரங்கநாதன் இவங்களோட கல்யாண ரகசியம் பத்தி பேசியிருக்காரு. தெலுங்கு படத்தின் மூலமா சினிமாவுல அறிமுகமானவங்க நடிகை மாதவி. இவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச தில்லுமுல்லு படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அவங்க நடிச்ச முதல் படமே வெற்றி படமா அமைஞ்சதால அடுத்தடுத்து தமிழ்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறமா ராஜபார்வை, டிக் டிக் டிக், தம்பிக்கு எந்த ஊரு, காக்கி சட்டை மாதிரியான பல வெற்றி படங்கள்ல நடிச்சாங்க. இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடா இந்த மாதிரியான மொழிகள்ல நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள்ல கதாநாயகியாவே நடிச்சிருக்காங்க. அழகான கண்களை கொண்ட நடிகை மாதவியோட கண்ணழகுக்கு மயங்கின பல இலசுகள் மாதவிய கண்ணழகி அப்படின்னு வர்ணனை பண்ணி கூப்பிட்டாங்க. சினிமாவுல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருந்த இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் தொழிலதிபர் ரால்ஃப் சர்மா அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நியூ ஜெர்சியில போய் செட்டில் ஆயிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவை விட்டு விலகின இவங்க கணவன், குழந்தைகள் அப்படின்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு வராங்க. மாதவி ரால்ஃப் தம்பதியினருக்கு டிஃபனி கௌரிகா, பிரிசில்லா அர்ஃபனா, அப்புறம் ஈவ்லின் திவ்யா அப்படின்னு மூணு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க மூணு பேருமே அம்மாவை மாதிரியே ரொம்பவுமே அழகாவும் இருக்காங்க. பல நடிகர் நடிகைகள் பத்தி பேசிட்டு வரக்கூடிய சினிமா பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் நடிகை மாதவியோட கல்யாண வாழ்க்கை பத்தியும் பேசியிருக்காரு. அதுல நடிகை மாதவி கமல், ரஜினி அப்படின்னு எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சிருக்காங்க. இவங்கள ரசிகர்கள் கண்ணழகி மாதவி அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட கண்கள் வசீகரமா இருக்கும். நடிகை மாதவிக்கு ஆன்மீகத்தின் மேல மிகுந்த ஈடுபாடு இருக்கு. அதன் காரணமா சாமியார் ராமா அப்படிங்கிறவரோட பக்தையா மாறி கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்தாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட சாமியார் ராமா தொழிலதிபர் ரால்ஃப் சர்மாவை அறிமுகப்படுத்தி அவரை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி சொல்லியிருக்காரு. நடிகை மாதவியும் சாமியாரோட பேச்சை தட்டாம ரால்ஃப் சர்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவை விட்டு விலகி இப்போ ரொம்பவே சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு வராங்க அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. கல்யாணத்துக்கு பின்னாடி பழைய நடிகைகள் மறுபடியும் நடிக்க வர்றது சீசன் ஆயிப்போச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நதியா நடிக்க வந்தாங்க. இப்போ ரொம்பவே கிராக்கியோட அம்மா நடிகையா நடிச்சு அசத்திட்டு வராங்க நதியா. அதுலயும் அழகான அம்மாவா நதியாவை காட்ட இயக்குனர்கள் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில மாதவியும் நடிக்க வர போறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. என்ன மாதிரியான ரோல்கள்ல நடிக்கிறது, எந்த மொழி படங்கள்ல நடிக்கிறது அப்படிங்கிறது மாதிரியான பல விஷயங்கள்ல சீக்கிரத்திலேயே வெளியிட போறாங்களாம். கண்ணழகி அப்படின்னு வர்ணனை பண்ணிட்டு வந்த மாதவி மறுபடியும் சினிமா உலகத்துல நுழையிறது ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமான விருந்தா இருக்கு அப்படிங்கிற பேச்சும் இருந்துட்டு வருது.